உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை. அவைகளை ஆண்டவர் நம்ம பின்னாட்களை எப்படி நடத்துவார்னா, யாருக்குமே செய்யாத அற்புதத்தை நமக்கு செய்வாராம். கொஞ்சம் பேர் தான் ஆமேன்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ஆண்டவர் நம்ம எவ்வளவு நாளா பொறுத்து பார்த்துட்டேன், நடக்கல, ஒண்ணுமே நடக்கலைன்னு நினைச்சிடாங்க. எல்லாத்தையும் சேர்த்து இல்லை, லேட்டஸ்டா நடத்துவாரு. ஆமேன். நம்ம எல்லாரும் இவ்வளவு பேர் சேர்ந்து ஜெபிக்கிறது பரலோகத்துல பெரிய மகிழ்ச்சியா தான் இருக்கும். அதெல்லாம் நினைக்க கேட்டது எல்லாம் கிடைக்கும். இந்த ஜெபத்துல கேட்டது எல்லாத்தையும் ஆண்டவர் கிளைம் பண்ணுவாரு. எதெல்லாம் நீங்க கேட்கீங்களோ அவ்வளோத்தையும் கிராண்ட் பண்ணுவார். டிக் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. நான்லாம் அப்படிதான் நம்புவேன். கேட்கறதுக்கெல்லாம் டிக் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. சில இது பெண்டிங்ல இருக்கும், அதையும் சீக்கிரம் என்ன பண்ணுவாரு, டிக் அடிப்பார். நான் இப்போ ஆசிரியராக இருந்தாலும் கையை பாருங்க, அந்த திருத்த மாதிரியே கையை அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த டிக் அடிச்சுட்டே இருப்பார். ஒவ்வொரு ஜெப குறிப்பா பாஸ் பண்ணிட்டே இருப்பார். நம்ம ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் ஆச்சரியமான பதில் கொடுப்பார். இன்னொரு தடவை கூட வாசிங்க, 64ஆம் அதிகாரம் 4வது வசனம். இதெல்லாம் ஒரு தங்கமான வார்த்தைகள். இது இந்த ஜெபம் முடிஞ்ச பிறகு நீங்க எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எங்கேயுமே நடக்காத அற்புதங்களை ஆண்டவர் செய்வாராம். வாசிப்போம் எல்லாம் சேர்ந்து. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஆமென், ஆமென். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகும், எல்லாம் ஆகும். முன்னாட்களை காட்டிலும் பின்னால உள்ள நாள் எப்படி இருக்கும்னா நல்லா இருக்கும். இதுதான் விசுவாசம். யார் இந்த வார்த்தையெல்லாம் அறிக்கை பண்றீங்களோ அவங்க வாழ்க்கையில எங்கேயுமே நடக்காத அற்புதம் நடக்கும். இந்த யோபுவோட வாழ்க்கையில எங்கேயுமே நடக்காத அற்புதம் நடந்துச்சு. இந்த ஜெப வேளையில இருக்க உங்களுக்கு எனக்கும் அப்படிதான் கர்த்தர் செய்வார். ஆமென், ஆமென். ஒரு கவி பாடலாமா? ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஆமென். எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும், ஆகும். எல்லாம் பாடுங்க, கைத்தட்டி பாடுங்க. எல்லாம் ஆகும், உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. எல்லாம் பாடுங்க. ஆமென், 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 ஆமென். ஆகும். உங்க ஜெபத்துக்கு நீ ஆண்டவர் பதில் தருவாரு. எங்கேயும் நடக்காத அற்புதங்கள். ஆமென். ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். அல்லேலூயா. ஆகும். இதுதான் தன் விசுவாசம். எல்லாரும் அறிக்கை செய்யுங்க. எங்கேயும் நடக்காத அற்புதங்கள் ஆகும்.